நீலகிரி மாவட்டம் குன்னூர் ராணுவ பகுதியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி வரைந்த ஓவியம் உட்பட பல்வேறு ஓவியங்கள் மற்றும் புடைப்பு ஓவியம் கண்காட்சி அனைவரையும் கவர்ந்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் ராணுவ பகுதியைச் சேர்ந்தவர் ரஜினிவேலு. இவர் ஓவியங்கள் வரைவதிலும் புடைப்பு ஓவியங்கள் செய்வதிலும் கலைஞராக உள்ளார். இது மட்டும் இல்லாமல் இராணுவ பகுதியில் உள்ள பல இடங்களில் தத்ரூபமான பண்டைய கால வரலாறுகள், போரில் உயிர் நீத்த இராணுவ வீரர்கள் மற்றும் புடைப்பு ஓவியங்கள் வளாகம் முழுவதும் வரைந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோல 11ஆம் வகுப்பு படிக்கும் இவருடைய மகள் கவிரஞ்சினி பல்வேறு ஓவியங்களில் வரைவதில் திறமை பெற்றவராக உள்ளார். இந்த நிலையில் இராணுவ பகுதியில் நடைபெற்ற 3 நாள் கண்காட்சியில் acrylic, water painting, cultural clay மற்றும் பெயிண்டிங் ஆகியவற்றை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான ஓவியங்கள் வரைந்துள்ளார். இதில் குறிப்பாக கேரள பாரம்பரியமான களரி, வனவிலங்குகளான யானை, பறவைகள், கடவுள் உருவங்கள் போன்றவைகள் புடைப்பு ஓவியங்களாக செய்துள்ளார். இதேபோன்று பல்வேறு வண்ணங்களில் ஓவியங்களான கிருஷ்ணர், குழந்தை, மான் மற்றும் இயற்கை காட்சிகள், மக்களின் வாழ்வியல் முறைகளை தத்ரூபமாக வரைந்துள்ளார். இந்த ஓவியங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த மாணவி நீலகிரி மாவட்டத்தில் நடந்த பல்வேறு ஓவியப் போட்டிகளில் கலந்து கொண்டு முதல் பரிசுகளை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கவிரஜினி தெரிவிக்கையில், தந்தை ஓவியம் வரைவதில் ஆர்வம் உள்ளதைப் போன்று நானும் பார்த்து அவரிடமிருந்து ஓவியம் வரைவதை கற்றுக்கொண்டேன். இதன் மூலமாக மாவட்டத்தில் ஓவியப் போட்டிகளில் 3 முறை முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றுள்ளேன். இது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார்.